யாரெல்லாம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கின்றார்களோ இவர்களால் தொழில் சம்பந்தப்பட்ட முக்கியமான நம்பகத்தன்மை வாய்ந்த விஷயங்களை, தகவல்களை ரகசியமாக வைத்துக் கொள்ள இவர்களால் முடியாது. அதாவது தொழில் சார்ந்த விஷயங்களில் இவர்களால் ரகசியத்தை கையாளத் தெரியாது. இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழில் சார்ந்த முக்கியமான நம்பகத்தன்மை வாய்ந்த விஷயங்களை இவர்கள் என்றைக்குமே ரகசியமாக வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இவர்கள் எந்த ஒரு தொழில் புதியதாக ஆரம்பிக்க நினைத்தாலும் அந்த தொழில் ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே அந்த தொழில் சார்ந்த முக்கியமான நம்பகத்தன்மை வாய்ந்த விஷயங்களைப் பற்றி இவர்கள் வெளி உலகத்தில் மற்றவர்கள் இடத்தில் சொல்லிவிடுவார்கள். பிறகு இவர்கள் ஆரம்பிக்க நினைத்த தொழிலை இவர்களால் ஆரம்பிக்க முடியாமல் போய்விடும். ஒரே ஒருவருக்கு இவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அல்லது ரகசியங்களை சொன்னால் கூட அது ஊர் முழுக்க பரவி மற்றவர்களின் தேவையில்லாத கண் திருஷ்டிகளை, வயிறு எரிச்சல்களை, பொறாமைகளை ஈர்த்து தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு கொடுத்துவிடும். அதன் மூலம் கடைசியில் இவர்களின் தொழிலையே இவர்கள் இழுத்து மூடும் நிலைமை ஏற்பட்டுவிடும். தேவையில்லாத கண் திருஷ்டிகளாலும் பொறாமைகளாலும் கடைசியில் இவர்கள் தொழிலில் மிகப்பெரிய நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், இழப்புகளை இவர்கள் சந்திப்பார்கள். ஒருவேளை இவர்கள் சொந்தமாக தொழில் செய்கின்றார்கள் என்றால் அந்த தொழில் சார்ந்த விஷயங்களைப் பற்றிய முக்கியமான தகவல்களை, நம்பகத்தன்மை வாய்ந்த விஷயங்களை இவர்களால் ரகசியமாக வைத்துக் கொள்ள எப்போதுமே முடியாது. தொழில் சார்ந்த விஷயங்களில் ரகசியத்தை கையாள தெரியாததால் இவர்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் மூலம் தேவை இல்லாத பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், இழப்புகள் என்பது இவர்களுக்கு எப்போதுமே இருக்கும். மேலும் இவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தவர்கள் தொழில் சார்ந்து அதை செய்கிறேன், இதை செய்கின்றேன், இவ்வாறு உங்களை தொழிலில் வளர்ச்சி அடைய வைக்கின்றேன் என்று சில பேர் இவர்களிடம் சில வாக்குறுதிகளை கொடுத்து கடைசியில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இவர்களை ஏமாற்றி இருப்பார்கள். இவர்களுக்கு துரோகம் செய்து இருப்பார்கள். இவர்களும் தொழில் சார்ந்து அடுத்தவர்களை நம்பி வாழ்க்கையில் ஏமாந்து போய் இருப்பார்கள். அடுத்தவர்களை நம்பி தொழிலில் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்குபவர்களும் இவர்கள்தான். தொழிலுக்கு ஒழுங்காக வேலை ஆட்கள் கிடைக்காமல் இருப்பது இல்லை என்றால் தொழிலில் வேலை செய்யும் வேலையாட்கள் மூலமாகவே பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், தர்ம சங்கடங்கள் ஏற்படுவது, இது போன்ற பிரச்சனைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வேலையாட்களால் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், நஷ்டங்கள் ஏற்படுவது இவர்களுக்குதான். தவறாக தொழிலில் பணத்தை முதலீடு செய்து நஷ்டம் அடைபவர்கள், ஏமாற்றம் அடைபவர்களும் இவர்கள்தான்.